ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொம்போது பேர் அவங்களே சுப்ரீம் கோர்ட்டில் போட்டு நீக்கிட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அந்த கிரேஸ் மார்க்குங்கிறது இல்லை. அதை நம்ம ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டோம். இல்லை, அதை க கடந்த ஆண்டை விட மாணவர்களுடைய எண்ணிக்கை கூட கூட தான் வந்திருக்கு.
சார் கூட சார்
நான் ஏற்கனவே சொன்ன விண்ணப்பித்தவர்களுடைய எண்ணிக்கையும் கூட இருக்குது.
கட் ஆஃப் கூட
விண்ணப்பித்தவர்களில் தகுதி படைத்தவராக ஒரு திருநங்கையும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அந்த திருநங்கை மா மாணவிக்கும் அரசு ஒதுக்கீட்டில் இடம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதுக்கு தான் நீட்டு வேணாங்கிறோம். அதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் மட்டுமே நீட்டுக்கு விலக்கு என்கின்ற அந்த முழக்கம் இப்போ மகாராஷ்டிராலையும் கிளம்பிருச்சு, கல்கட்டாலையும் கிளம்பிருச்சு, டெல்லியிலையும் கிளம்பிருச்சு, உத்தரப்பிரதேசத்துலையும் கிளம்பிருச்சு. அகில இந்திய தலைவர்கள் எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கான கலந்தாய்வு இருபத்தி ஒன்றாம் தேதி காலை பத்து மணிக்கு தொடங்குகிறது.
இருபத்தி ஒன்று. ஆமாம் சார்,
இருபத்தி ஒன்றாம் தேதி காலை பத்து மணிக்கு ஆன்லைனில் கலந்தாய்வு தொடங்குகிறது.
ஆன்லைன்
இருபத்தி ரெண்டாம் தேதியை பொறுத்தவரை ஏழரை சதவிகித உள்ஒதுக்கீடு, மாற்றுத்திறனாளிகள், இராணுவ பிரிவு, இப்படி சிறப்பு பிரிவினருக்கு நேர் நேரடியாக கலந்தாய்வில் பங்கேற்கவிருக்கிறார்கள். இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து ஆன்லைனில் தொடங்குகிற இந்த கலந்தாய்வில் ஒட்டுமொத்த மாணவர்களும் தேர்வு பெற்ற மாணவர்கள் அனைவரும் பங்கேற்கவிருக்கிறார்கள். சிறப்பு பிரிவினர்களை பொறுத்தவரை இந்த ஏழரை சதவீத இடஒதுக்கீடும் மாற்றுத்திறனாளிகளும் இராணுவ பிரிவினரும் அதை விளையாட்டு பிரிவைச் சேர்ந்த மா அதில் வெற்றி பெற்ற மாணவர்களும் கூட நேரடியாக அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி காலை தொடங்கி ஓமந்தூரார் மா அந்த பன்னோக்கு மருத்துவமனை வளாகத்தில் இருக்கிற ஒரு அரங்கில் அந்த இது நடைபெறவிருக்கிறது.
ஸ்போர்ட்ஸ் ஓமந்தூர் சிறப்பு
அது இருபத்தி ரெண்டு ஒரே நாளில் முடிந்தாலும் முடிந்துவிடும். இல்லை என்றால் தொடர்ந்து இருபத்தி மூணாம் தேதியும் அது இருபத்தி ரெண்டாம் தேதி முழுமை பெற்றுவிடும் என்று கருதுகிறோம்.
முடிஞ்சிடும் முடிஞ்சிடும் இருபத்தி ரெண்டு
சார், இந்த ஓவரால் மார்க் செவன் டுவெண்ட்டி மொத்தம் எவ்வளோ பேர் வாங்கியிருக்காங்க? செவன் நைன்டீன் எவ்வளோ பேர் வாங்கியிருக்காங்க?
இல்லை இல்லை சார், நம்மக்கிட்ட அப்ளை பண்ணதில் செவன் டுவெண்ட்டி ஒருத்தர் தான், செவன் நைன்டீன்லாம் யாரும் இல்லை சார்.
இப்போ செவன் நைன்டீன் தமிழ்நாட்டில் இல்லை.
அதை போயிடுச்சு.
இப்போ ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் எழுநூற்றி இருபது இல்லை எழுநூற்றி பதினாறு இருக்கணும், பதினெட்டு பத்தொம்போதெல்லாம் இருக்கக்கூடாது. அது மாதிரி இருந்தால் அவங்க கிரேஸ் மார்க் கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். அந்த கிரேஸ் மார்க் கொடுத்தவங்கள ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொம்போது பேர் அவங்களே சுப்ரீம் கோர்ட்டில் போட்டு நீக்கிட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அந்த கிரேஸ் மார்க்குங்கிறது இல்லை. அதை நம்ம ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டோம். வேற யார் அது அதுக்கு அவங்க சொன்ன காரணம் நேர பற்றாக்குறைன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் எந்த சம்பவமும் நடக்கலை.
எவ்வளோ காலேஜ் நம்பர்ஸ் அந்த டீட்டெயில் ப்ரைவேட் காலேஜ் மொத்தம் எத்தனை புதுசாக வந்திருக்கு, எவ்வளோ காலேஜஸ் இருக்குது,
என்னங்க,
Sir, இருபத்தி ரெண்டு private medical colleges sir, four state private universities, thirty.
அந்த நம்பர் தர்றேன் sir.
இப்போ முப்பத்தி ஆறு அரசு மருத்துவ பல் கல்லூரிகள், ஒன்று இஎஸ்ஐ, இருபத்தி ரெண்டு தனியார் மருத்துவக் கல்லூரிகள், சுயநிதி கல்லூரிகளை பொறுத்தவரை நான்கு நான்கு பல்கலைக்கழகங்கள்.
ஒரு இஎஸ்ஐ, நான்கு பல்கலைக்கழகங்கள், தனியார் பல்கலை.
இந்த வருஷம் புதுசாக ஒன்று வந்திருக்கா சார்?
ஏதோ ஒரு நூற்றி ஐம்பது சீட்டு கூட வந்திருக்கு. அன்னையிலிருந்து ஒன்றும் கன்னியாகுமரியிலிருந்து ஒரு நூறு சீட்டும்.
Kanyakumari
அரசின் சார்பில் ஒரு ஏழு எட்டு மருத்துவக் கல்லூரிகளில் கூடுதல் இடங்கள் வேண்டும் என்று விண்ணப்பித்திருக்கிறோம். நடப்பாண்டுக்கு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கிறோம். அதற்கான கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. ஹெச்ஆர் போன்ற விஷயங்கள் எல்லாம் இப்போ மேம்படுத்தியிருக்கிறோம். இந்த ஆண்டு கூடுதல் இடங்களுக்குரிய விண்ணப்பங்களை நம்முடைய டிஎம்இ அவர்கள் டெல்லியில் சென்று தந்திருக்கிறார்கள். வருகிற நடப்பாண்டுக்கு ஒரு ஐந்தாறு கல்லூரிகளில் கூடுதல் மாணவருக்கு இடங்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம்.
நடப்பானே எப்படி சார்?
சார், இப்போ நீட் விண்ணப்பித்த
next year
Next year
மாணவர்கள் எத்தனை பேர் repeaters, எத்தனை பேர் இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் பாஸ் பண்ணவங்க?
sir
இருவ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தை பொறுத்தவரை, அதாவது அரசு அரசு ஒதுக்கீட்டிற்கு தேர்வாகி இருப்பவர்கள் நானூற்றி எழுபத்தி ரெண்டு பேர்.
government ஒதுக்கீட்டு இல்லை இல்லை சார், இது செவன் பாயிண்ட் ஃபைவ் சார், இது கவர்மெண்ட் சார்.
இல்லை, அதான் old ஸ்டூ ஏழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தோரு பேர்
old student
இந்த வருடம் டுவெண்ட்டி ஃபோர்.
இந்த வருடம், ஏழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒரு பேர்.
பழைய வருஷம்
பழைய மாணவர்கள், அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னர் இருந்த மாணவர்கள் இருபத்தி ஓராயிரத்தி இருபத்தெட்டு பேர். ஏழரை ப பர்சன்ட்டை பொறுத்த வரைக்கும் நானூற்றி எழுபத்தி ரெண்டு இந்த ஆண்டுக்குரியவர்கள். இதற்கு முந்தைய ஆண்டுகளிலிருந்து வந்தவர்கள் மூவாயிரத்தி இருபத்தி ஒன்பது பேர்.
சார், இப்போ இந்த வருஷம் கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கா? நிறைய மாணவர்கள் வந்து எழுநூறுக்கு மேலே மார்க் எடுத்திருக்காங்க.
இல்லை, அதை க கடந்த ஆண்டை விட மாணவர்களுடைய எண்ணிக்கை கூட கூட தான் வந்திருக்கு.
சார் கூட சார்,
நான் ஏற்கனவே சொன்ன விண்ணப்பித்தவர்களுடைய எண்ணிக்கையும் கூட இருக்குது.
கட் ஆஃப் கூட.
விண்ணப்பித்தவர்களில் தகுதி படைத்தவராக ஒரு திருநங்கையும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அந்த திருநங்கை மா மாணவிக்கும் அரசு ஒதுக்கீட்டில் இடம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
sir, இந்த ரிப்பீட்டர்ஸ் வந்து எவ்ரி இயர் அவங்க தான் நிறைய சீட் வந்து எடுக்கிறாங்க. பட் ஃப்ரெஷருக்கு கிடைக்க மாட்டேங்குது. இந்த இஷ்யூ எப்படி ஹேண்டில் பண்ணலாம்?
இல்லை, அதுக்கு தான் நீட்டு வேணாங்கிறோம், இதுக்கு தான் நீட்டு வேணாங்கிறோம். அதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நிச்சயமாக நீட்டுக்கு விலக்கு கிடைக்கும் போது நீங்கள் நினைக்கிற ஃப்ரெஷர்ஸுக்கும் கிடைக்கும், அரசு பள்ளி மாணவர்களுக்கும் கிடைக்கும், கிராமப்புறங்களில் ப பரிதவிக்கிற மாணவர்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும்.
எப்போ கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்க? விலக்கு எப்போ கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? இன்னும் விலக்கு
அதற்கான எல்லா முயற்சிகளையும் அரசு தொடர்ந்து எடுத்து வருகிறது. இப்போ வெறும் தமிழ்நாடு மட்டுமே முன்னெடுத்து வந்த பிரச்சனை இப்போது அகில இந்தியாவுக்குமே பரவி இருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமே நீட்டுக்கு விலக்கு என்கின்ற அந்த முழக்கம் இப்போ மகாராஷ்டிராலையும் கிளம்பிருச்சு, கல்கட்டாலையும் கிளம்பிருச்சு, டெல்லியிலையும் கிளம்பிருச்சு, உத்தரப்பிரதேசத்துலையும் கிளம்பிருச்சு. அகில இந்திய தலைவர்கள் எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. எனவே நிச்சயம் இதற்கு விரைவில்.
நேற்று மத்திய அமைச்சர் வந்திருந்தார், அவர்கிட்ட ஏதாவது?